ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் ஒரு மாபெரும் நற்செய்தி. வரலாற்றில் வன்னியகுல சத்திரியர்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு ஆன்மீக மாநாடும் நடந்தது கிடையாது. ஏனென்றால் வன்னியகுல சத்திரியர்களுக்கு யாரும் ஆன்மீகத்தை சொல்லித்தர வேண்டிய சூழல் ஏற்பட்டது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய ரத்தத்திலேயே ஆன்மீகத்துடைய தர்மமும் நீதியும் எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் பிறப்பாலே உண்டு. இதை நாம பலமுறை தெரிவிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல முதல் முறையாக ஒரு மாபெரும் முயற்சியை மகரிஷி சம்பு ஆன்மீக மகாசபா தொண்டை மண்டலம் அந்த குழு வரலாற்றில் வன்னியர்களுக்கான ஆன்மீக மாநாட்டை இந்த வருடம் பிப்ரவரி இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி சென்னை பல்லாவரம் முருகன் டவர்ஸ்ல ஒரு மாபெரும் ஒரு மாநாட்டை நடத்த போறாங்க. அந்த மாநாட்டை ஒவ்வொரு வன்னியர்களும் நேரடியாக சென்று விழாவை சிறப்பித்து கொண்டாடணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் Vimal Varmas சார்பாகவே சொல்லிக்க விரும்புறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வட இந்தியாவிலிருந்து சத்திரியர்களாக சொல்லப்படுகின்ற ரஜபுத்திரர்கள் இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. குறிப்பாக ரஜபுத்திரர்கள்ல ஆன்மீக பெரியோர்களா இருக்கிறவங்க இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தென்னிந்தியா முழுக்க இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய ஆன்மீக பெரியோர்களும் இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. ஆன்மீக பெரியோர்கள் மட்டும் கிடையாது, எல்லா வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற பெரும் தலைவர்கள் இருந்து பெரும் சான்றோர் பெருமக்கள் வரைக்குமே வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறாங்க. இந்த விழாவில் கலந்துக்கிட்டு மிக பெருசாக சிறப்பிக்க போவதாக மாபெரும் தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துகிட்டே இருக்கு. அந்த செய்தியை ஒவ்வொரு வன்னியர்களும் மனசுல நிறுத்தி பிப்ரவரி இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிகப்பெரிய நன்னாளாக கருதி அந்த விழாவில் எல்லா வன்னியர்களும் கலந்து கொள்ளணும். குறிப்பாக அந்த விழாவில் கலந்துக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் நம்மளுடைய குலத்துடைய முன்னோராக சொல்லப்படுகின்ற, நம்மளுடைய குலத்தோடைய பிதாமகராக சொல்லப்படுகின்ற ஸ்ரீ ருத்ரவன்னிய மகாராஜருடைய ஓவியம் அவர்களுடைய கைப்படவே வரைந்து எல்லா வன்னியர்களுக்கும், எல்லா வன்னிய குல சத்திரிய வீடுகளுக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்க போறாங்க. அந்த செய்தியையும் எல்லா வன்னியர்களும் தெரிந்து கொள்ளணும். சைடுல ருத்ரவன்னிய மகாராஜனுடைய ஓவியம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எப்படியாப்பட்ட ஓவியம் அப்படின்னா அப்படியாப்பட்ட ஓவியம். அந்த ஓவியத்துல எல்லா விதமான விஷயங்களையும் புகுத்தி அவ்வளவு நேர்த்தியாக ருத்ரவன்னிய மகாராஜரை வரைஞ்சி எடுத்திருக்கிறாங்க. அந்த விஷயத்தை நீங்க கையில வாங்கணும் அப்படின்னா இந்த ஆன்மீக மாநாட்டுக்கு போகணும். இது மட்டும் கிடையாது, மூன்று மொழிகள்ல நம்மளுடைய புத்தகங்கள் வெளியிட போறாங்க. என்ன புத்தகம் அப்படின்னா வன்னியர்கள் மட்டுமே சத்திரியர்கள் அப்படின்ற புத்தகத்தை மூன்று மொழிகள்ல வெளியிட போறாங்க. தமிழ், ஆங்கிலம், இந்தி அப்படின்னு மூன்று மொழிகள்ல இதே மாநாட்டு திடல்ல வெளியிட போறாங்க. அந்த செய்தியையும் ஒவ்வொரு வன்னியர்களும் கண்டிப்பா காதுல வாங்கிக்கிங்க. நேர்ல போய் சென்று புத்தகங்களை வாங்கி என்ன விஷயங்கள் அதுல பதியப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் ஒவ்வொரு வன்னியர்களும் அறிந்து கொள்ளணும். இது மட்டும் கிடையாது, தாத்தா அர்த்தநாரீஸ்வரர் வர்மா அவர்களுடைய விஷயத்தையும் இந்த மாநாட்டுல வெளியிட போறாங்க. அதனால வன்னியர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் கலந்துக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் Vimal Varmas சார்பாக கேட்டுக்க விரும்புகிற இந்த மாநாட்டை நாம பெருமளவிற்கு கொண்டாடும். அரசியல் சார்பற்று ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களும் இதுல கலந்துக்கிறாங்க. எல்லா வன்னியகுல சத்திரியர்களும் இதுல கலந்துகிட்டு இந்த விழாவை மிகப்பெரியதாக இந்த சமூகத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான ஒரு அடிகோலாக இந்த விழாவை எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். அதே சமயம் வரலாற்றில் முதல் முறையாக ஆன்மீக மாநாட்டை நடத்துகிற அந்த குழுவுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை Vimal Varmas சார்பாக இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லா வன்னியர்களும் விழாவில் கலந்து கொண்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விழாவை சிறப்பிக்கணும். நம் சத்திரிய தர்மத்தை அடுத்தலைமுறைக்கிட்ட விதைக்கணும். நம் சத்திரிய சமூகத்துடைய கலாச்சார பண்பாடு ஆன்மீகம் சார்ந்த எல்லா விஷயங்களையும் அடுதல் முறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிறியோர் பெரியோர் அப்படின்னு பாரபட்சமே பார்க்காம இந்த விழாவில் கலந்துக்க முற்படுங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொண்டு அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.